நம்ம kamalhaasan வந்து ஒரு படத்தில் பண்ணுறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது ப்ராஜெக்டை வந்து ஓகே பண்ணுறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா விக்ரம் படத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டைம் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டே மாற்றிருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு வெயிட்டான ஒரு ரோலை எடுத்து பண்ணுறாரு நம்ம kamalhaasan sir அவர்கள். எப்போவுமே ஒரு சேலஞ்சிங்கான ஸ்கிரிப்டை அவர் பண்ணுவார். அந்த வகையில் நம்ம லோக்கி அவர்கள் கொடுத்த ஸ்கிரிப்டை பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணி அதை எல்சியூக்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே படாத பாடுபட்டுட்டார் நம்ம மனுஷன் கமல் சார் அப்படின்றத உண்மையான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் அவங்க டாக்ஸை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ நம்ம கமல் சார் வந்து தில்லான மனுஷன். அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் வந்து ஃப்ளாப் கொடுத்தாலும் தொடர்ந்து சினிமாவில் நிலச்சி நிற்பார். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி இப்போ நினச்சல கவலைப்படுற மனுஷன் கிடையாது. ஏன்னா இதில் வெற்றி தோல்விகள்லாம் அவர் ஏகப்பட்டது பார்த்துட்டு வந்துட்டார். ஏன்னா நம்ம தலைவருக்கு முன்னாடி இருந்தே அவர் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம இதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே வந்து இதில் ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படின்றது எந்த இதுலேயுமே அவசியமே கிடையாது கைஸ். ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட், வருஷத்துக்கு ஒரு படம், செமையான படம் கொடுத்தாலே போதும். அந்தளவுக்கு தான் ஃபேன்ஸை வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்டாங்க ஒரு விஷயமே. ஸோ ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறதே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அதையும் தாண்டி kamalhaasan sir and வந்து நம்ம ரஜினி சார் சேர்ந்து ஒன்றா பண்ணுறாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ப்ராஜெக்ட் வந்து பயங்கர வெயிட்டாக வந்து இறக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ rkfi பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்காங்க. ஸோ எப்போ அந்த அப்டேட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமாவை பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you.